சுத்துதே சுத்துதே பூமி இது போது போது சுத்து சாமி சுத்துதே சுத்துதே பூமி இது போது போது மாட சாமி சுத்துதே சுத்துதே பூமி இது போது மாட போது மாட சாமி രാത രാത രാതൈ അഴകിയ രാതെ പാർവയിൽ പേസി പഴകിയ രാത ഏതാലേ ഇന്ന മാറ്റം മനസ്സുക്ക് ഏതുമായ തോറ്റം ഏതാലേ ഇന്നത്തെ சுத்து தே பூமி இது போது மாடா போது மடசாமி சுத்துதே சுத்து பூமி இது போது மாடா போது மாடா சாமி சிரித்து சிரித்து தான் பேசும் போதிலே வளைகளை நீ விரிக்கிறாய் சைவம் என்று தான் சொல்லி கொண்டு நீ செய்கிறாய் அங்கும் இங்கும் என்னை வீரட்டும் பாரவையே என்ன சொல்ல உந்தன் மீரட்டும் மாளகையே வெட்ட வேளி நடுவை அட கொட்ட வீலித்தே துடுக்கிறேன் சுத்துதே சுத்துதே பூமி இது போதும் மாடா போதும் மாடா சாமி சுத்து சுத்து இது போதும்மாடா போதும்மாடா சாமி இதய முருகிதான் கரைந்து போவதை பார்க்கிறேன் நான் பார்க்கிறேன் இந்த நிமிடம்தான் இன்னும் தொடருமா கேட்கிறேன் உனை கேட்கிறேன் இது என்ன இங்கு வசந்த காலமா இடைவெளி இன்னும் குறைந்து போகுமா இப்படியொர் இரவும் அட வந்த நினைவும் மறக்குமா சுத்துதே சுத்துதே தேவ இது போதும் மாடா போதும் மாடா சாமி சுத்துதே சுத்துதே பூமி இது போதும் மாடா போதும் மாடா சாமி மாடசாமி ராதை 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 அழகிய பார்வையில் பேசி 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 பழகியராதை உன் அழகை மண்ணிலிருந்து எட்டி எட்டி நிலவு பார்த்து ரசிக்கும் வந்து வசிக்க குட்டி நட்சத்திரங்கள் மண்ணில் குதிக்கும்